சேர மாட்டேங்குது பைரவிக்கு.
ஆமாக்கா. மரம் நல்லா ஒரு மரத்தடியில் ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் அந்த மரம் நிழல்ல படுத்திருக்கேன். அவன் கேட்குறேன், சரி நீ நல்லா நிழல் கொடுக்குற, அதனால நான் வந்து உன்கிட்ட நல்லா சுகமாக படுத்து எழுந்திருக்கிறேன், நீ எனக்கு ஏதாச்சும் செய்யலாம்ல அப்படின்னு மரத்தை பார்த்து கேட்குறேன். அப்போ மரம் சொல்லுது, சரி நான் செய்கிறேன், நீ அது பிரயோஜனமாக வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட காய்க்கிற பழத்தை வந்து கீழே விழுக வைக்குது. யோசிக்கிறேன், சரி இந்த பழத்தை எடுத்து இந்த நிழல் நல்ல நிழல் வர்ற போகிற உட்கார்ற மாதிரி இடந்தேன் உட்காந்து வியாபாரம் பார்க்குறேன்.
ம்.
அப்புறம் திரும்ப வந்து அந்த மரம் ஓஞ்ச பிறகு வெளியில் எடுத்து வியாபாரம் பார்க்குறேன். அந்த மரம் வந்து அவனுக்கு உதவி செஞ்சிருச்சு. அவன் இப்போ வந்து இப்போ எல்லாரும் வந்து என்ன சும்மாவே நான் அங்கேயே மரத்தில் படுத்திருக்கேன்னு சொன்னவன் இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன். புத்தருக்கு போதி மரத்தில் வந்த ம அப்படி சொன்ன மாதிரி அவனுக்கு அந்த மரம் வந்து நிழல் கொடுத்து அவனுக்கு ஒரு ஒரு தொழிலை கொடுத்து அவனுக்கு புத்தியை கொடுத்து வளர்ந்துட்டேன்.
ஞானம்
இப்போ அம்மா அதுக்கு அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் நம்மள்ட்ட நிழல்னு நினச்சி வந்தால் அவளுக்கு நம்ம வந்து உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இருக்கணும். நம்மளை நம்பி வந்தா.
ம்.
இப்போ நம்மகிட்ட ஒரு மரம் நிழல் இருந்தாத்தே அந்த மரத்தடியில் போய் நம்ம நிற்க முடியும். அந்த மரத்தில் நிழல் இல்லைன்னா நம்ம நிற்க முடியாது. ஐயோ அந்த மரத்தில் வெயில் அடித்தா நம்ம போய் நிற்போமா? அது மாதிரி நம்மளை தேடி வர்றவங்கள்ட்ட நம்மளால் ஒரு உதவி செய்ய முடியும்னு நம்மக்கிட்ட வந்து அடைக்கலம்னு வர்றவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சு அவங்களையும் நம்ம வந்து வளர்த்து விடணும். நம்ம ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கோம், ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், இந்த வேலையை அவங்களும் செய்யலாம் அப்படிங்கிறப்ப அந்த தொழிலையோ அந்த வேலையோ அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்களையும் ஒரு ஆளாக்கலாம். நம்மதே நம்ம எப்பயுமே ஓனராக இருக்கணும், நம்மளே நல்லா இருக்கணும். நம்ம ஒரு சிலர் வந்து அந்த தொழிலையோ ஒரு தெரிஞ்சதை யாருக்குமே காட்டி கொடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு எப்போவுமே நம்ம நிழலாத்தே இருக்கணும். பார்த்தா என் மேலே அருள் இறங்கிட்டா எனக்கு மட்டும்தே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தால் நீங்கள் வந்தவங்க எல்லாரும் எப்படி நல்லா இருப்பீங்க? எனக்கு மட்டும் ஆத்தாட்ட எல்லா வரத்தையும் வாங்கி வச்சுட்டு ஆத்தா எனக்கு கொடுத்தா மற்றவங்களும் சாமி பார்க்க வேண்டாம், எனக்கே நீ எல்லாத்தையும் கொடுத்துருத்தா அப்படின்னு சொல்லி நான் மொத்தமாக அவள்கிட்ட வாங்கி வச்சுக்கிட்டு நான் உட்காந்துருந்தா எதுக்காக? என்கிட்ட தாயை வந்து நம்பி நிழல் கொடுத்தான்னு போனி அந்த ஆத்தா கிட்ட நிழலா வந்து எனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அந்த தாயை போய் கைப்பிடிச்சி இன்னைக்கு ஏன் நிழல்ல பத்து பேர் நல்லா இருக்காங்க.
ஆமா.
முந்தா நாள்லாம் ராம்நாட்டிலேருந்து சாமி பார்க்க வந்தாங்க, யூடியூப்ல பார்த்துட்டு ராம்நாட்டிலேருந்து பஸ் ஏறி வர்றாங்க. அப்போ நான் ரெண்டு பேத்துக்கு நிழலா இருக்கேன். அதனால எப்போவுமே நம்மளை த தஞ்சம்னு வர்றவங்களுக்கு நிழலா இருப்போம் எல்லாருமே. இப்போ எனக்கு தெரிஞ்சதை எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்ததை நான் எல்லாருக்கும் வரவங்கள்ட்ட பூரா சொல்கிறேன், இப்படி இருங்க, அம்மாவுடைய அருளை இப்படி வாங்குங்க, இப்படி அம்மா வணங்குங்க. நான் கஷ்டப்பட்டு கும்பிட்டதுனால தான் இன்றைக்கி அம்மா வந்து என் மேலே இறங்கி நான் பத்து பேர்த்துக்கு வாக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த தாய் என்னை வச்சுருக்கா அப்படிங்கிறப்ப நீங்களும் அந்த தாய்க்கு பிள்ளைங்களே எல்லாருமே அந்த தாயிட்ட போய் வணங்குங்க, உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க அப்படின்னு சொல்லி.
நான் மட்டும் சுயநலமாக கேட்டு வாங்கிக்கிட்டு மற்றவங்கள்ட்ட வர்றவங்கள்ட்ட சரி சாமி பார்த்துட்டீங்கன்னா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் கிடையாது. தாயை தேடி போங்க. எனக்கு எப்படி அள்ளி கொடுத்தாலும் அதே மாதிரி உங்களுக்கும் அள்ளி கொடுப்பா, உங்கள் கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பா. இதைத்தையும் நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். எல்லாருக்கும் எல்லாரும் நிழலாக இருப்போம். மரம் போறாமப்பட்டு நிழலை அதுவாக வச்சுக்கிட்டா அது தூரில் போய் நம்ம நிற்க முடியுமா?
ம்ஹும்.
அது மாதிரி எங்கே நம்ம நிழல் இருக்குன்னு தேடி போகிறோமோ, நம்பிக்கையில் போகிறோமோ, அங்கே எல்லாமே அந்த நிழல் வந்து அவங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் ஒத்தாசையாகவும் இருக்கணும் இருக்கும். ஒரு தெய்வத்தை தேடி போனால் எப்படி தெய்வம் ஒத்தாசை கொடுக்குறாங்களோ, இப்போ நம்ம ஒரு பிரச்சனை தெய்வத்திட்ட போய் சொல்கிறோம், படிப்படியாக நமக்கு அந்த தாயை தீர்த்து வைக்கிறான்.
ஆமா.
அப்போ அவள் நிழல்னே ஓடுறோம்.
ஆமா.
அதே மாதிரி எல்லாரும் நம்மக்கிட்ட வர்றவ யாராக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அவளுக்கு செஞ்சு அவளையும் நல்லா வச்சுக்கிடுவோம். அவளுக்கு ஒரு உதவியாக இருந்துட்டு போகிறோம். கலியுகத்தில் நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம்? அவளுக்கு உதவியாக இருப்போம். சரியா?
ஆ.